நமஸ்காரம். மீ பிரேம்குமார், சென்னைம் ரி வத்தகரேரியா, founder, Saurashtra Classical Forum, Chennai. இந்த தினமு அவர சௌராஷ்டிரா வரகவி ஸ்ரீ வெங்கடசூரி சாமின் பத்தி மீ அவி சங்கஞ்சாரியா. அவர தஞ்சாவூர் சோழ தேசமு தஞ்சை மன்னர் ஹத்தோலு சௌராஷ்டிரா வெங்கடசூரி ஐயான் ஹுதிராசி. தெனு தஞ்சாவூரும் அவி சங்கீத சாஸ்திர வேத விற்பன்னர்கன் தெனு ஹுதிராசி. தஞ்சாவூர் சமஸ்தானமும் அவி தஞ்சை ரஜஜோலு தெனு அவி சூரி பட்டம் மினி கர்ராசி. தெனு அவி அவர சௌராஷ்டிரா சங்கீதமுகு உண்ட தேய பொக்கிஷம் அவி சௌராஷ்டிரி மொழி. அவர எகேய சங்கீத ராமாயணம் மினி சொக்கல் டிக்கிராசி. தெல அவரிய இருபத்தி மூணு மார்ச் இருபத்தஞ்சு சேலமு ஸ்ரீ தியாகராஜ வெங்கடரமண பாகவத சங்கீத சமாஜம் ரி உண்ட நிகழ்ச்சி கரஞ்சாராசி. சேலம் அய்யம்பேட்டம் ரோடுமு உண்ட கல்யாண மகாலுமு. தெவல் அவி ஐதாதி வீல்ட நாலு மணி ரி ஆறு மணிலெங்கு அவர வயலின் வித்தகர், வாத்திய கலா வித்தகர் நெல்லை ரவீந்திரன் தெங்க தலைமையும் அவி உண்ட சங்கீத ராமாயணம் வச்சு உவ சொக்க சொக்க கீதுன் புரா சேத்த அவி தென் அவி டியூன் கரி ராகம் தவி நொவ்வகன் கீது வரகவி வெங்கடசூரின் கீதுன் கீதுன் கவத்த குச்சி டாக்டர் ஷியாமலவல்லி பிஹெச்டி மதுரை, சென்னைம் ரி செல்வை டிபிஎஸ் அமிர்தஸ்ரீ, தெலுங்குனு புல்லாங்குழல் அவி சேலம் நந்தகுமார், மிருதங்கம் சேலம் முகுந்த் அஸ்கி செரி உண்ட சௌராஷ்டிரா இசை கச்சேரி கரஞ்சாரியா. தெல மாம் அவி நுவ்வகன் அரங்கேற்றம் கரேரிய மாதிரி கீதின் கவி சௌராஷ்டிரா இசை சௌராஷ்டிரா மொழி முதல்ல முதல்ல தெல கீதின் நுவ்வகன் கவஞ்சாரியா. அஸ்கேனு துமி அவுணமினி சௌராஷ்டிரா கிளாசிக்கல் ஃபோரம் சார்பும் ஜுக்கு தன்னகிரி போவராசி. நமஸ்தே.